திருட்டு, கொலை, விபச்சாரம் போன்றவற்றிற்கு தண்டனையை கூறுகின்ற அல் குர்ஆன் வட்டி வியாபாரம், அடிமை வியாபாரம் போன்றவற்றிற்கு தண்டனையை ஏன் அறிவிக்கவில்லை? ஒரு செயல் தண்டனைக்குரிய குற்றமா இல்லையா என்பதை எப்படி நாம் தீர்மானிப்பது என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொலை, கொள்ளை, விபச்சாரம் உட்பட 5 விடயங்கள் மனித சமூகம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய அடிப்படை குற்றங்கள் என்பதை ஒட்டுமொத்த மனித சமூகமும் அறிந்திருக்கின்றது. அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் அதே ஐம்பெரும் பாவங்களை மிகப்பெரிய பாவமாகவும் தண்டனைக்குரிய குற்றமாகவும் அல்லாஹ் எமக்கு சொல்லுகின்றான். எது நல்லது எது கெடுதி என்பதை மனிதர்களாகவே நிர்ணயித்துக் கொள்ள முடியாது. அந்த தகுதியோ அந்த உரிமையோ மனிதர்களுக்கு கிடையாது. மனிதன் என்பவன் எத்தனையோ செயல்களை தனக்கு நலவு என நினைக்கின்றான், ஆனால் அவனுக்கு கெடுதியாக இருக்கின்றது. ஒரே ஒரு உதாரணம், ஒரு மனிதனை மற்றொரு மனிதன் கொலை செய்து விட்டால் கொலையாளியை கொல்லுவதென்பது பொருத்தமானது அல்ல, அது மனிதாபிமானத்திற்கு முரணானது என்று மனிதர்கள் நினைக்கின்றார்கள். சாதாரண மனிதர்கள் அல்ல, மிக படித்தவர்கள், இரக்க குணம் உள்ளவர்கள், நீதம் தேவை என்று சொல்லுபவர்கள் கூட கொலையாளியை கொல்லுவதை இவர்கள் ஏற்பதில்லை. ஆனால் அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இவ்வாறு குற்றச் செயலுக்கு பழிக்கு பழி எடுப்பது, அதாவது ஒரு மனிதனை மற்றொருவன் அநீதமாக கொலை செய்து விட்டால் எப்படி அந்த மனிதனை கொலை செய்தானோ அதே போன்று இந்த கொலையாளியையும் கொலை செய்வதிலே உங்களுக்கு வாழ்வு இருக்கின்றது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்று உலகிலே அல்லாஹ்வுடைய இந்த சட்டம் நிலைநாட்டப்படாததால் கொலைகள் எந்த அளவு அதிகரித்திருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் கொலையாளியின் குற்றம் நிரூபணமாகிவிட்டால் மற்றவனை அவன் எப்படி கொலை செய்தானோ அதே போன்று கொலை செய்வதன் மூலம் ஏனைய ஒட்டுமொத்த சமூகத்திலும் வீணாக கொலை செய்யப்படுவது நிறுத்தப்பட்டு ஏனைய மனிதர்களின் வாழ்வு பாதுகாக்கப்படுகின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதனை செயல்படுத்தும் போது உலகிலே மனித சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கிடைக்கின்றது என்பதை அல்லாஹ்வுடைய சட்டத்தை நாம் செயல்படுத்தினால் அறிந்து கொள்ள முடியும்.
எனவே ஒரு விடயம் நல்லது கெட்டது என தீர்மானிக்கின்ற உரிமை, தகுதி அல்லாஹுக்கு மட்டும் உரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடிமை வியாபாரம் என்பது மனித வாழ்வில் தவிர்க்கக்கூடியதா அல்லது அந்த வியாபாரத்திற்கு தண்டனை அறிவிக்கப்படும் அளவிற்கு அது ஒரு கெட்ட செயலா என்றால் நிச்சயமாக கிடையாது. கேள்வியிலே சொல்லப்பட்ட திருடுதல், கொலை செய்தல், விபச்சாரம் செய்தல், ஒட்டுமொத்த சமூகமும் கண்டிப்பாக நல்ல சமூகங்கள் இவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை ஏற்கின்றன. இவற்றை இஸ்லாமும் மிக தெளிவாக தண்டனைக்குரிய குற்றம் என்று அறிவிக்கின்றது. அதே நேரத்தில் உலகத்திலே அடிமைகள் உருவாகுவதென்பது இஸ்லாமிய பார்வையில் எப்படி உருவாகுகின்றார்கள் என்பதை சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு இதே இரண்டாவது அத்தியாயத்தின் 216வது வசனத்தை மட்டும் படித்தாலே நாம் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு யுத்தம் கடமையாக்கப்படுகின்றது, ஆனால் அது உங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது. நீங்கள் வெறுக்கக்கூடிய சிலவை உங்களுக்கு நலவு தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் விரும்பக்கூடிய சிலவை அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். அல்லாஹ் அறிகின்றான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று நாம் இங்கே சொன்ன அந்த அடிப்படையை. அதே போன்று அடிமை வியாபாரம் என்பது அல்லது அடிமைகள் உருவாகுவதென்பது உலகிலே மனிதனை நிம்மதியாக வாழுவதற்கு ஒரு நீதமான ஆட்சி ஏற்படும் என்றால் அதன் குறுக்கே வருகின்ற கெட்டவர்களை அவர்கள்தான் அடிமையாக்கப்படுகின்றார்கள் யுத்தத்திலே கைதிகளாக பிடிப்பதன் மூலமாக. மிகப்பெரிய மனித சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்க வருகின்ற எதிரிகள் அவர்கள் பிடிபடுவதன் மூலமாகத்தான் கைதிகள் ஆகின்றார்கள். எனவே மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்கு அடிமைகள் உருவாகுவதென்பது அது இயற்கை முறையாகும். அதனை தடுப்பதென்பது பொருத்தமானதல்ல என்று அல்லாஹ் மிகவும் அறிந்திருக்கின்றான். எனவே அடிமை வியாபாரம் என்பது அதற்கு தண்டனை அறிவிப்பது ஒரு பக்கம் இருக்க, நல்ல சமூகத்தை பாதுகாப்பதற்கு எதிரான போராட்டம் என்பது இது கட்டாயமானது. அதிலே அடிமைகளாக கைதிகள் பிடிக்கப்படுவதென்பது தவிர்க்க முடியாது என்ற உண்மையை அல்லாஹ் எங்களுக்கு உணர்த்துகின்றான். எனவே அடிமை வியாபாரத்தை அதன் தண்டனையை குர்ஆன் ஏன் அறிவிக்கவில்லை என்றால், உலகிலே இஸ்லாமிய ஆட்சியை அல்லாஹுடைய சட்டத்தின்படி ஆட்சி செய்கின்றவர்கள் மனித சமூகத்தை பாதுகாக்கின்ற போது அங்கே அடிமைகள் உருவாகுவதை தவிர்க்க முடியாது. எனவே அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வின் சட்டத்தின்படி அது குற்றமே கிடையாது. எத்தனையோ குற்றங்களிலே ஒரு சில குற்றங்களுக்கு, பெருங்குற்றங்களுக்கு மட்டுமே இன்ன தண்டனை என்று உலகிலே நிர்ணயிக்கப்படுகின்றது. எனவே அடிமை வியாபாரம் என்பது தவிர்க்க முடியாதது. மனிதர்களுடைய ஒரு சொத்தாகவும் அந்த அடிமைகள் இருப்பார்கள். அதே நேரம் முடிந்தவரை மனிதர்கள் அடிமைகளாக, கெட்டவர்களாக இருந்த நிலையில் அடிமைகளாக மாறிய அவர்களை முடியுமானவரை அவர்களை நீங்கள் விடுதலை செய்யுங்கள், சுதந்திரம் கொடுங்கள் என்பதை தூண்டி இருக்கின்றது. இரண்டாவது விடயம், இந்த வட்டி வியாபாரம் என்பது திருடு, விபச்சாரம், கொலை போன்றவற்றிற்கு நேரடியான இன்ன தண்டனை என்று இஸ்லாம் நிர்ணயித்திருக்கின்றது. வட்டி என்பதற்கு உலகிலே நேரடியான தண்டனை இதுதான் என்று கூறாவிட்டாலும் வட்டி எடுப்பதென்பது ஒருவனை நிரந்தர நரகில் ஆழ்த்தும் என்ற அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய சட்டங்களை கொண்டு ஆட்சி புரிகின்ற ஒரு ஆட்சி உலகிலே இருக்கும் என்றால் அந்த ஆட்சியின் தலைவர் வட்டி எடுக்கின்ற மனிதருக்கு 10 கசையடிகள் வரைக்கும் அவர் கசையடி கொடுக்கலாம். இவ்வாறு நிர்ணயிக்கப்படாத பொதுவான ஒரு தண்டனை வட்டி எடுக்கின்றவருக்கு இஸ்லாம் கூறுகின்றது. எனவே வட்டி எடுப்பதை பொறுத்தவரையிலே வட்டி எடுப்பது கொடுப்பது இரண்டுமே அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத்தரும் பாவமான செயல்களாகும். ஆனால் வட்டி எடுப்பதென்பது ஒருவனை நிரந்தர நரகில் ஆழ்த்தி விடுகின்ற குற்றம் என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய சட்டங்களை கொண்டு தீர்ப்பு வழங்கப்படுகின்ற ஒரு ஆட்சி முறை இருக்கும்போது முஸ்லிம்களோடு இணைந்திருக்கின்ற ஒரு முஸ்லிமாக தன்னை கூறுகின்ற ஒரு மனிதருக்கு வட்டி எடுப்பதற்கு எந்த அனுமதியும் அங்கே இருக்க மாட்டாது. இதனை தாண்டி அவர் வட்டி எடுத்தால் உடனடியாக அதிலிருந்து நிறுத்தப்படுவார். அதற்குரிய தண்டனையாக 10 கசையடிகள் கொடுக்கும் அளவிற்கு இஸ்லாம் அந்த ஆட்சியாளருக்கு அனுமதி கொடுக்கின்றது. எனவே வட்டி என்பது நிச்சயமாக மிகப்பெரிய குற்றமாகும். அடிமை வியாபாரம் என்பது அது குற்றமே கிடையாது. இருந்தாலும் அந்த கெட்ட மனிதர்கள், அடிமைகளாக பிடிக்கப்பட்டவர்கள், அவர்கள் மீதும் கருணை காட்டி முடியுமாக இருந்தால் அவர்களை விடுதலை செய்வதை மட்டும் இஸ்லாம் வரவேற்கின்றது, நன்மையான காரியமாக கருதுகின்றது.